காலத்திலேயே பிரிட்டிஷ் ஸ்டாண்டர்ட் சம்பளம், அதாவது பிரிட்டிஷ்ல இருக்கிற டாலர் சம்பளம் இங்கே நம்ம மதுரா கோட்ஸ் அம்பாசமுத்திரம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு உண்டு. நீங்கள் அம்பையில் இருக்கிறவங்களுக்கு அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் தம்பி எத்தனை நாள் அது வீட்டம்மா கொடுக்க ரெடியாக இருக்காங்க. ஏன்னா பிரிட்டிஷ் சம்பளம் கேட்டு அதை போய் வரணும். அந்த காலத்தில் லேண்ட் அந்த பக்கம் அம்பாசமுத்திரம் அந்த பக்கம்லாம் நீங்கள் போய் பார்த்து லேண்ட் வாங்கினவங்களுக்கு வரலாறு தேடி பார்த்தீங்கன்னா எப்படி இவருக்கு இவ்வளோ இடம் சார், அவர் மதுரா கோட்ஸில் வேலை பார்த்தார் சார், மதுரா கோட்ஸ் தூத்துக்குடியில் இருந்தார் சார், மதுரா கோட்ஸில் பெரிய ஆளாக மதுரையில் இருந்தார் சார், ஃபேக்ட்ரியில் இங்கே இருந்தார் சார். பிரிட்டிஷ் ஸ்டாண்டர்ட் சம்பளம் இங்கே போட்டாங்க. அப்போது அந்த காலத்து அப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸுன்னு ஒரு மோகம் இருந்தது 2000ல், 90களில் இருந்தது. 2004க்கு அப்புறம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் முடிச்சவன் 10,000 சம்பளம் தான் வேலை செய்கிறான். ரைட்டுங்களா? அது நீங்கள் ஒரு சாதாரண ஒரு டிகிரியாக தான் இன்றைக்கி இருக்குது. ஆனால் இன்றைக்கும் நீங்கள் நம்ம நாமக்கல் மாவட்டம் இன்டீரியரில், திருநெல்வேலி மாவட்டம் இன்டீரியரில், ரைட்டா, அந்த சப்ஜெக்டை விற்றுக்கிட்டு இருக்கான். ஒரு கல்லூரி விற்றுக்கிட்டு இருக்கான். அதுக்கு 5 லட்ச ரூபான்னு சொல்கிறான், 4 லட்ச ரூபான்னு சொல்கிறான், 1 லட்ச ரூபான்னு சொல்கிறான், சேல் பண்ணுறான். சாதாரண அப்பாவி இப்போ ஃப்ரெஷ்ஷாக வரான் இல்லையா, அவன் அந்த விவசாய நிலத்தை அடமானம் வச்சோ அல்லது வித்தோ தன் பையன் இன்ஜினியரிங் படிக்கிறான், அவன் வந்து ரொம்ப கடையாக அந்த படிப்பு வருது, அவனுக்கு ஃப்ரெஷ்ஷாக வரல. 20 வருஷத்துக்கு முன்னாடி அது ஃப்ரெஷ்ஷு, ரைட்டுங்களா சொல்றது? அதாவது நகரத்தில் அல்லது மேல்தட்டில் இருக்கிற மக்கள் டக்கு டக்குன்னு போய் படிச்சிடறான். ரொம்ப கீழே அது கடைசியாக சப்பி போட்ட மாங்காய் போல வருது. அதையும் 4 லட்ச ரூபா கொடுத்து 5 லட்ச ரூபா கொடுத்து படிச்சுட்டு படிச்சு முடிச்சு ஏன் படிச்சுன்னு தெரியாமல் உட்காந்துருக்கான். 2-3 பேர் படிச்சுட்டு எங்கள் ஆஃபீஸில் நான் இருக்கும்போது 2016க்கு முன்னாடி எங்கள் ஆஃபீஸில் பில்லிங் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. 8,000 ரூபா 10,000 ரூபா சம்பளம் தான் இருந்தாங்க. ஏன் அதை படித்தாங்கன்னு தெரியாது. அப்போது அந்த மேலே இருந்த அக்கா, ஏன் சார் இதுதான் முடிஞ்சிருச்சு, அடுத்த இன்ஜினியரிங் சப்ஜெக்டை கொண்டு வந்துடலாமேன்னா, இங்கே எஜுகேஷன் வந்து பிஸ்னஸ்ஸு. அவன் என்ன சொல்கிறான், நானே இப்போ தான் வந்து டெல்லியில் போய் இத்தனை லட்ச ரூபா கொடுத்து இதுக்கு லைசன்ஸ் வாங்கிட்டு வந்தேன், நீ அதுக்குள்ளேயே சிலபஸ் அங்கே டெல்லியில் மாற்றினீன்னா நான் இன்னும் ஒரு 10 வருஷம் இதை வச்சு சம்பாரிச்சுக்கிறேன், இந்த காலேஜ் நடத்தி ஆகணும், ரைட்டுங்களா? புதுசாக நீ இன்னைக்கு ஒரு புது சிலபஸ் ஒன்று போடுவேன், அதை நான் அதுக்கப்புறம் அதை வாங்கணும், அதுக்கே நான் ஊர்பட்ட பர்மிஷன் வாங்கணும், அதுக்கு லேப் காட்டணும், அதுக்கு ஹால் காட்டணும், கிளாஸ் காட்டணும், இதை காட்டிட்டேன்னு சொல்கிறான். இப்போ அகடமிக் என்பது நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த காலத்து அகடமிக் என்பது வேறு, ரைட்டா? இப்போ இருக்கிற அகடமிக் என்பது கோர்ஸ் செல்லிங். என்னது? கோர்ஸ் செல்லிங், ரைட்டுங்களா? வேற வழி இல்லை, படிச்சு தான் ஆகணும். இப்போ நாம் படிக்க நம்ம பசங்களை அனுப்புறதா இல்லை நாம் படிக்கிறது எதுக்குன்னா சப்ஜெக்டுக்காக விட நெட்ஒர்க்குக்காக. நல்ல பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கணுன்றது நல்ல சூழலை நம்ம பிள்ளைக்கு உருவாக்கி கொடுக்கணும், அந்த என்விரான்மெண்டலை உருவாக்கி கொடுக்கணும், நல்ல சரௌண்டிங் பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட்ஸை உருவாக்கி கொடுக்கணும். ஏன்னா அவன் கான்டாக்ட் தான் அவன் லைஃப், அவன் தான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். அப்போது இப்போ கான்டாக்ட் அந்தந்த பள்ளிக்கூடத்தில் இருக்குது, சப்ஜெக்ட் கம்மியாக தான் இருக்குது. அப்போ அகடமிக் என்பது நீங்கள் புரிஞ்சுக்கணும், அது மேலிருந்து கீழே வருவது. அதை நான் குறை சொல்லலை, அதை நான் எந்த விதத்துலையும் குறை சொல்லலை. பட் அதை தாண்டி நாம் படிக்க வேண்டியது இருக்குது, தெரிஞ்சுக்கொள்ள வேண்டியது. இப்போ நான் இப்போ வந்து வரலாறு வாங்கினேன் உட்காருங்க. இப்போ வரலாறு.